விசு கதை எழுத எஸ்.பி.முத்துராமன் இயக்க 1981இல் வெளிவந்த படம்தான் குடும்பம் ஒரு கதம்பம். இயக்குனர் முத்துராமன் விசுவை அழைத்து கண்ணதாசனிடம் சென்று பாடலை வாங்கி வருவதற்காக அனுப்புகிறார். விசுவும் கண்ணதாசனிடம் பாடலுக்கான காட்சியை விளக்க தொடங்குகிறார். ஆனால் கண்ணதாசனோ அதை கண்டு கொள்ளாமல் MSVயுடன் வழக்கமான அரட்டைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்க விசுவுக்கு எரிச்சல் வந்திருக்கிறது. நாம் இவ்வளவு உணர்ச்சி பூர்வமாக காட்சியை விளக்குகிறோம், இவர் காதில் வாங்காமல் அரட்டை அடித்துக் கொண்டிருக்கிறாரே என்று விசு கதை சொல்வதை நிறுத்திய போது கண்ணதாசன் ஏன் நிறுத்திவிட்டாய், மேலே சொல் என்று சொல்லியிருக்கிறார். விசுவும் நிறுத்தாமல் காட்சியினை விளக்க இறுதியில் கண்ணதாசன் தன் உதவியாளரை அழைத்து வார்த்தைகளை சொல்ல சொல்ல உதவியாளர் இப்படி எழுதுகிறார்.
குடும்பம் ஒரு கதம்பம், பல வண்ணம் பல வண்ணம், தினமும் மதிமயங்கும் பல எண்ணம் பல எண்ணம், தேவன் ஒரு பாதை
விசுவுக்கு கண்ணதாசன் மீது அளவு கடந்த மரியாதை ஏற்பட்டதாம்.